வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போது இந்தியா, சைனா அந்த மாதிரி பெரிய பெரிய கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ஜனத்தொகை வந்து ஒரு பிரச்சனை. அதாவது ஜனத்தொகை கூடிட்டே இருக்குது, அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக அவங்க கருதுகிறாங்க. இப்போ வந்து இந்தியா சைனாவோட கிராஸ் பண்ணிட்டுங்கிறாங்க. 140 கோடி ஜனத்தொகை இருக்குது இந்தியாவில் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் இந்தியா சைனா ரெண்டு நாட்டிலையுமே வந்து இந்த ஃபேமிலி பிளானிங் சொல்லுவாங்க, குடும்ப கட்டுப்பாடுன்னு. இது வந்து ஒரு நேஷ்னல் ப்ரோக்ராமாகவே பண்ணாங்க. குறிப்பாக இந்தியாவில் வந்து 1952லேருந்தே இந்த ஃபேமிலி பிளானிங் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க. அதாவது நீங்கள் குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கோங்க, நிறையா குழந்தை பெற்றுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு நிறையா அந்த ஸ்லோகன்ஸ் எல்லாம் வச்சாங்க. நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா நாம் இருவர் நமக்கு ஒருவர் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நாமே இருவர் நமக்கேன் இன்னொருவர் அப்படின்னு போயிட்டாங்க. அதாவது இது எதை காட்டுதுன்னா, பாப்புலேஷன் அதிகமாக ஆக அந்த ரிசோர்ஸஸ் வந்து பத்தாது கண்ட்ரீஸ்க்கு, அதனால பிரச்சனைகள் வரும். அந்த மாதிரி இருக்குது. ஆனால் சிங்கப்பூரில் வந்து ஒரு சிறிய நாடு, இங்கே வந்து தலைகீழ பிரச்சனையே. அதாவது பாப்புலேஷன் இல்லை, இங்கே ஜனத்தொகை கம்மி ஆயிட்டிருக்கு. அந்த பிரச்சனை சிங்கப்பூருக்கு ஒரு தலையாய பிரச்சனையாக இருக்குது. இப்போ சமீபத்தில் அரசாங்கம் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டது. அதுபடி பார்த்திங்கன்னா இந்த குழந்தை பிறப்பு இருக்கு இல்லையா, அது வந்து கடந்த 50 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து ஹையஸ்ட் பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு. அதாவது கம்பேர்ட் டு லாஸ்ட் இயர், இந்த இயர் வந்து 5.8% கம்மி குழந்தைங்க பிறந்திருக்கு. அதான் இந்த இயர்னால் 2023 தான் கரண்ட் இயர். ஸோ 2022ல் பார்த்தீங்கன்னா 35,600 குழந்தைங்க பிறந்திருக்கு. 2023ல் பார்த்தீங்கன்னா 33,540 குழந்தைங்க தான் பிறந்திருக்கு. அதாவது ஒரு 5.8% கம்மி. இதுதான் லோயஸ்ட்டு ட்ராப்பாக. அதாவது 50 வருஷத்தில் இதுதான் ஒரு லோயஸ்ட் ரெக்கார்டு. ஸோ இது வந்து கொஞ்சம் கவலை அடைய வச்சிருக்கு கவர்மெண்ட்டை மாத்திரம் இல்லை, சமூக ஆர்வலர்கள், இந்த மாதிரி ஒரு டாக்டர்ஸு அவங்க எல்லாரையும் கூட கவலை அடைய வச்சுருக்கு. இதுக்கு மெயினாக அவங்க சொல்கிற காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, திருமணம் செஞ்சுக்கவே சில பேர் விரும்புறதில்ல அப்படிங்கிறாங்க. பெண்கள் ஆண்கள் ரெண்டு பேருமே தனி ஆளாக இருந்துடுறோம் அப்படிங்கிறாங்க. எதுக்கு கல்யாணம் பண்ணின்னு நம்ம போய் மாட்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டாவது வந்து லேட்டாக தான் திருமணம் பண்ணிக்கிறாங்க. யூஸ்வலாக இந்தியாவிலலாம் 20-22 இயர்ஸ் கேர்ள் ஆச்சுன்னா பண்ணிவிடுவாங்க. இப்பப்போ அங்கேயும் டிலே ஆகுது. பட் இங்கே வந்து 40க்கு மேலே தான் அவங்க பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாக்கே வராங்க. அந்த மாதிரி இருக்குது. அப்படி பண்ணிட்டா கூட குழந்தை பெற்றுக்க மாட்டேங்கிறாங்க உடனடியாக. ஒரு 5 இயர்ஸ் இல்லை 4 இயர்ஸ் என்ஜாய்மெண்ட், பேபி கிடையாது அப்படின்னு அவங்க வச்சுறாங்க.
ஸோ அந்த மாதிரி இருக்குது. அது தவிர சில பேருக்கு வந்து ஒரு 4 வருஷம் குழந்தை வேணாம் வச்சுட்டு அப்புறம் சரி இப்போ பெற்றுக்கலான்னு போனால் பிறக்க மாட்டேங்குது. அது வந்து அந்த ஃபிசியலாஜிக்கல் டிஸார்டர்ஸ் வந்துடுது. ஸோ இதனால் கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, நிறைய அந்த அதாவது இப்போ இந்தியாவிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் பண்ணிங்கன்னா அது ஏதோ கேஷ் அவார்டெல்லாம் கொடுப்பாங்க, இன்சென்டிவ்லாம் கொடுப்பாங்க. இங்கே வந்து நீங்கள் அதிக குழந்தை பெற்றுனீங்கன்னா உங்களுக்கு இன்சென்டிவ் கொடுப்பாங்க. ஒரு குழந்தைன்னா first child, second child, third child, fourth child, அந்த மாதிரி குழந்தைகள் அதிகமாக ஆக உங்களுக்கு வந்து நிறையா டேக்ஸ்லலாம் கன்செஷன் கிடைக்கும். இன்கம் டேக்ஸில் வந்து உங்களுக்கு கம்மியாகிட்டே வரும். அது தவிர சில கிராண்ட்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. குழந்தைங்களுக்கு ஒரு அந்த அக்கௌண்ட் மாதிரி ஓப்பன் பண்ணி அதில் கவர்மெண்ட்டே காசு செலுத்தும். அந்த சிபிஎஃப்லேயும் பணம் போடும். அதாவது இதெல்லாம் எதுக்குன்னா குழந்தை பிறப்பதை வந்து ஊக்குவிக்கிறதுக்காக. இருந்தாலும் இப்போ வந்து அது அந்த அதுக்கான பலன் வந்து சரியாக வரலன்னு தான் தோணுது. ஏன்னா இந்த குழந்தை பிறப்பு விகிதம் வந்து ரொம்ப கம்மியாயிட்டிருக்கு. இந்த வருஷம்தான் ரொம்ப மோசமாக கம்மியாயிட்டிருக்கு. அதான் இந்த ரேஞ்சில் போச்சுனாக்கா இந்த சமூக ஆர்வலர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ரேஞ்சில் போச்சுன்னா சிங்கப்பூருடைய ஜனத்தொகை ரொம்ப கம்மியாயிடும், அப்புறம் நாங்கள் ஃபாரின் ஆளை கொன்றதை தவிர வேறு வழி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சிங்கப்பூரோட ஜனத்தொகை இப்போ எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 5.9 மில்லியன். அது ஒரு எஸ்டிமேட் தான், ரஃப் எஸ்டிமேட்டு. 5.9 மில்லியன் பீப்புள் இருக்காங்க. அதில் சிட்டிசன் பார்த்தீங்கன்னா 3.61 மில்லியன் தான் இருக்காங்க. அதாவது சிங்கப்பூர் சிட்டிசன்ஸ். மீதி எல்லாருமே ஃபாரினர். அதாவது பிஆரும் கன்சிடர்ட் ஃபாரினர் தான். ஏன்னா அவர் any time you can cancel the PR and go back to his country. அதனால் அவங்களையும் சேர்த்து ஒரு 2.31 மில்லியன் வந்து ஃபாரினர்ஸில் வராங்க. இது ஸ்பெசிஃபிக்காக வேணும்னா இந்த ஃபாரினர்ஸ் பிஆரில் இருக்கிறவங்க வந்து 0.54 மில்லியனில் இருக்காங்க. அப்புறம் வந்து இந்த pass, employment pass, work permit, S pass, அந்த மாதிரி டிபெண்ட் பாஸ், அதில் இருக்கிறவங்க வந்து 1.77 மில்லியன் பர்சன்ஸ் இருக்காங்க. இது மேசிவ்ங்க. அதான் கிட்டத்தட்ட 40%ன்னு வச்சுங்களேன். 40% வந்து ஃபாரினர்ஸ் இன்க்ளூடிங் பிஆர். 60% தான் சிங்கப்பூர் சிட்டிசன்ஸ். அதாவது இந்த ரேட்டில் போச்சுனாக்கா சிங்கப்பூர் சிட்டிசன்ஸ் குழந்தை பெற்றுக்கலன்னா வேறு வழி இல்லாமல் நம்ம வந்து வெளிநாட்டிலேருந்து தான் மக்களை இம்போர்ட் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து நிறைய அந்த எக்ஸ்பர்ட்ஸு, டாக்டர்ஸ் அவங்களாம் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதனால் வந்து கவர்மெண்ட் வந்து இதுக்கு ஏதாவது ஊக்குவிக்கிறதா பண்ணணும். மேக்ஸிமம் பண்ணியாச்சு அது. நீ 2, 3, 4, 5 குழந்தை பெற்றுனா கூட உனக்கு கூட கூட பணம் தரோம், அது தரோங்கிறாங்க. இருந்தாலும் வந்து அவங்க பெற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க எதுக்கு பயப்படுறாங்கன்னா, இந்த அதை மெயின்டைன் பண்ணுறது கஷ்டம். அதாவது அந்த விலைவாசி ஏறினதுனால குழந்தைகளுக்கான செலவு பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். அப்புறம் குழந்தைகளை பார்த்துக்கணும், அது ஒரு விஷயம். குறிப்பாக இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அதாவது இந்த இப்போ ப்ரீ ஸ்கூல் சைல்ட் கேர்லாம் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் வந்து ரொம்ப ஏர்லியாக விட முடியாது. மினிமம் 1 இயர் 1.5 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் அவங்க சேர்த்துப்பாங்க. ஸோ அது வரைக்கும் வந்து யாராவது பார்த்துக்கணும் வீட்டில், அந்த மாதிரி இருக்குது. அப்படியே சைல்ட் கேரில் கொண்டு விட்டால் கூட அது நிறைய ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் வரும். திடீர்னு அதுக்கு காய்ச்சல் வந்ததுன்னா, இப்போ சப்போஸ் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறாங்கன்னு வச்சுங்களேன், அப்போ குழந்தைக்கு ஏதாவது காய்ச்சல் வருது இல்லை வாந்தி எடுக்குது சம்திங் ஆச்சுன்னா உடனே ஃபோன் பண்ணாங்க, வந்து குழந்தைய பிக்கப் பண்ணிங்கம்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் எங்கேயாவது ஆஃபீஸில் இருப்பாங்க, கிளமெண்டி ராஃபிள்ஸ் அப்படின்னு. அவங்களால வர்றதும் கஷ்டம். அன்லஸ் அவங்களுடைய பெற்றோர்கள் கூட இருந்தாலே ஒழிய அவங்களால கஷ்டம். அவங்க வந்து ஒரு நேனி போடுறதோ இல்லை மெய்டு போடுறதோ போடலாம். பட் என்ன இருந்தாலும் ஒரு தாய் தந்தை பார்த்துக்கிற அளவுக்கு வந்து மற்றவங்களால பார்த்துக்க முடியாது. ஸோ இதெல்லாம் தான் ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் ஃபேஸ் பண்ணுறாங்க. பார்ப்போம் நம்ம. இதில் இன்னொரு ஒரு இந்த விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, டெத் ரேட் வந்து கூட்டிகிட்டு வருது சிங்கப்பூரில் ஸ்லோவாக. அதான் பர்த் ரேட்டு கம்மியாகிட்டு வருது, டெத் ரேட் வந்து கூட்டிகிட்டு வருது. இது வந்து இந்த மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் அடிப்பாங்களே அது மாதிரி தான் இது. அதனால் இது மொத்த சிங்கப்பூர் பாப்புலேஷனை வந்து இது ரொம்ப கம்மியாக்கிடும். அந்த ஒரு ஃபியர் தான் இருக்குது. பட் இதெல்லாம் வந்து natural, the government have to face and people have to face, அவ்வளோதான். ஸோ நம்ம அப்புறம் மீண்டும் இன்னொரு வீடியோவில் நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.